வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்ம சேலம் வீராணம் அருகில் முப்பத்தி மூணு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீராணம் வாராகி அம்மன் கோவிலுக்கு அருகாமையில் முப்பத்தி மூணு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இருபத்தஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. இந்த முப்பத்தி மூணு சென்டில் நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. கிணறு சர்வீஸ் இருக்குது. நாற்பது தென்னை மரம் இருக்குதுங்க. முப்பத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சென்டோட விலை பார்த்தீங்கன்னா மூணே கால் லட்சங்க. ஒரு சென்டோட விலை மூணே கால் லட்சம். இருபத்தஞ்சு அடி ரோடு வசதி இருக்குதுங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரிங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா நீங்கள் அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றிங்க.